ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். டாக்டர் அர்ச்சுனா செய்தது சரியா பிழையா? உடனடியாகவே அதுக்கு நான் என்னுடைய பதிலை சமர்ப்பிக்கின்றேன். செய்தது சரி. அதாவது இலங்கையில் இருக்கும் அரச நிர்வாகங்களில் இருக்கும் இவ்வாறான குறைபாடுகளை அதன் சிஸ்டத்திலிருந்து உடைக்கவே முடியாது. சிஸ்டத்துக்கு வெளியில் வந்து அதை உடைக்க வேண்டும். சட்ட ரீதியாக அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் இதனால் எழக்கூடும். ஆனால் அதெல்லாம் தெரிந்து கொண்டே அவர் சிஸ்டத்துக்கு வெளியில் வந்து, அதாவது சிஸ்டத்துக்கு வெளியில் என்று சிஸ்டத்துக்குள் நின்று கொண்டு அதில் இருக்கிற குறைபாடுகளை உடைத்து எறிந்திருக்கின்றார். அவர் என்ன செய்தார், எது செய்தார் என்பதை விலாவாரியாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் அதை எல்லாருமே பார்த்திருப்பீர்கள். நான் இது அவர் தொடர்பாக போடுகின்ற மூன்றாவது வீடியோ. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அவர் அந்த வைத்தியத்துறையில் இருந்த ஊழல்களை மிக வெளிப்படையாக, அதாவது உள்ளதை உள்ளபடி டிரான்ஸ்பரண்டாக, மிக துணிவுடன், மிக நேர்த்தியாக, நேர்மையுடன் துணிந்து சொல்லியிருக்கின்றார். அதை செய்தும் காட்டியிருக்கின்றார். இன்று தான் சாவச்சேரிக்கு வருவேன் என்ற வந்தார். ஆனால் அதே பதவி அவருக்கு மீண்டும் வழங்கப்படுமா எனக்கு தெரியாது. அதை விட அவருக்கு பனிஷ்மெண்ட்கள் ஏதாவது வழங்கப்படுமா தெரியவில்லை. ஆனாலும் அவர் துணிந்து இந்த காலத்திலும், அதாவது இளம் வைத்தியர், அவருக்கு எதிர்காலத்தில் நிறைய வேலை வசதிகளும் சம்பளங்களும் அதிக பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்த போதிலும், அது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியும். அரச வைத்தியசாலைக்கு அநேகமாக வருமானம் குறைந்த மக்களே செல்வார்கள். ஆகவே அந்த பாவப்பட்ட மக்களுக்கு, அந்த வறுமை கோட்டு கீழ் இருக்கும் மக்களுக்கு ஏதாவது செய்தே ஆக வேண்டும். ஆகவே இந்த சிஸ்டத்துக்கு வெளியில் வந்து அதை சுக்கு நூறாக உடைத்தறிவதன் மூலம் இதற்கு ஒரு தீர்வை கண்டுகொள்ளலாம், அல்ல தீர்வுக்கு ஒரு தொடக்க புள்ளியை வைக்கலாம் என்று தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய எதிர்காலத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று அவர் மிக துணிகரமாக செய்திருக்கிற இந்த விடயம் பாராட்டுக்குரிய விடயமே. அவர் எந்த இடத்திலும் தொடர்ந்து பேட்டி கொடுக்கின்றார், தொடர்ந்து கதைக்கின்றார், தொடர்ந்து பேஸ்புக்கில் கதைக்கின்றார். நேற்று இரவு கொழும்பிலிருந்து வெளிக்கிட்டு தானே வாகனத்தை ஓடி வந்து அப்படியே நேரே சாவச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று தன்னுடைய நிலைப்பாட்டை விளங்கப்படுத்தி பின் மக்களை சந்தித்து அதற்கு பின்னே அவர் சாப்பிட சென்றிருக்கிறார். அவருடைய இந்த சக்தி போல் இப்பொழுது உலகத்தில் நான் யாரையும் கண்டதில்லை. ஆகவே அதற்கு அந்த டாக்டருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஆனால் சொல்வார்கள், இப்படித்தான் எல்லா யூடியூப்காரர்களும் அவரை ஏத்து ஏத்தண்டு ஏத்தி அவர் இப்பொழுது பிரச்சனையில் மாட்டப்பட்டிருக்கிறார். பிரச்சனையில் மாட்டப்பட்டிருக்கிறார் என்று சொல்ல முடியாது. அவருக்கு வேலை தொடர்பாக ஏதாவது பிரச்சனை வரும் என்றால் அது அவருக்கு முன்கூட்டியே தெரியும். இருந்தால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர் தொடர்பாக எந்த அநியாயமோ எந்த பழிவாங்கலோ நடக்கக்கூடாது என்பதில் உறுதியாக தற்பொழுது வரையும் இருப்பதாகவே தெரிகின்றது. ஆகவே அவருக்கு இதைவிட ஒரு உயர் பதவி கிடைக்கும் என்றே அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். இது அமைச்சர் டக்ளஸிடம் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிற வேண்டுகோளும் இதுதான். அவரை பழிவாங்க விட்டுடாதீர்கள். அவருக்கு இதைவிட உயர்ந்த பதவியை அல்லது இதே பதவியை தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். அவை இவ்வாறான ஆட்களை கண்டுபிடிப்பது மிக கடினம். அது இந்த உலகத்தில் யாழ்ப்பாணத்தில் கூட சுயநலம் உள்ளவர்களே காணப்படுகிறார்கள். மற்றவனை மற்றவன் போட்டுக் கொடுப்பது அல்லது மற்றவனுக்கு ஏதாவது பிரச்சனை என்ற உதவி செய்கிற நோக்கங்கள் எதுவுமே இங்கு மிக மிக குறைவு. அப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு டாக்டரை, இப்படி ஒரு மனிதரை கண்டுபிடிப்பது மிக கடினம். இவர் வைத்திய துறையில் வந்திருந்தாலும் இதே போன்று வேறு துறைகள், ஆசிரியர் துறைகளிலும் வேறு அரச வேறு அலுவலகங்களிலும் இவ்வாறான அர்ச்சுனாக்கள் உருவாக வேண்டும். உருவாகினால்தான் ஓரளவுக்கேனும் இந்த சிஸ்டத்தை உடைக்க முடியும். ஆனால் எந்த அளவுக்கு உருவாகிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயம் உருவாக வேண்டும். இது ஒரு புரட்சிகரமான சிந்தனையும் புரட்சிகரமான ஒரு நடவடிக்கை. ஆகவே இது அரச துறைகளாகிய கச்சேரியில் வர வேண்டும், ஏஜி ஆபீஸில் வர வேண்டும், ஏனைய திணைக்களங்கள் இருக்கின்றன தானே, அதுகளில் வர வேண்டும், எல்லா இடத்திலும் வர வேண்டும். வேண்டாம், மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அரசு துறை சார்ந்தவர்கள் செயற்படுற முறைகள் எங்களுக்கு தெரியும் தானே. பாடசாலை ஆசிரியர்கள் உட்பட நான் ஒரு ஆசிரியர் இருந்தாலும் அங்கும் இப்படியான அர்ச்சுனாக்கள் உருவாக வேண்டும். ஆகவே அர்ச்சுனா கன்னடங்களில் சொல்கிறார், இது ஒரு களை எடுத்தல் என்று. ஆகவே அதே பேரில் தான் நானும் இதை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அவருக்கு அர்ச்சுனா தொடர்பாக 2 வீடியோ முதலே போட்டிருந்தார். இன்று அவருடைய இறுதிக்கட்ட செயற்பாடுகள் நடந்ததாக நான் கருதுகிறேன் சாவச்சேரி வைத்தியசாலை தொடர்பாக. அதனால் இந்த வீடியோவை நான் இடுகிறேன். மீண்டும் சொல்கின்றேன், அர்ச்சுனா போன்று பல அர்ச்சுனாக்கள் எல்லா அரச திணைக்களங்களிலும், அரச கூட்டுத்தாபனங்களிலும், அரச துறைகளிலும் துணிந்து இவ்வாறு உருவாக வேண்டும். ஆனால் அப்படி உருவாகுவதற்கு பாதிப்புகள் வரக்கூடும். இந்த சின்ன யூடியூப் நடத்தி கொண்டிருக்க எனக்கு இந்த களையெடுத்தல் புரோகிராமில் பல பாதிப்புகள் வந்திருக்கின்றது. சரி, அதை விட்டு துளைவோம், அதை விடுவோம். ஆனால் இவ்வாறு உயர் பதவியில் இருக்கின்ற அர்ச்சுனா போன்றவர்கள் அவர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து இதை செய்கின்றார். அவருக்கு மீண்டும் மீண்டும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் நீங்கள் இந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளுக்கு போகும்போது ஒரு வயது வந்த ஐயா அவருடைய கையில் முத்தமிடுகிறார்.
அவ்வளவுக்கு அங்கே எவ்வளவு குறைபாடுகள் அந்த வைத்தியசாலையில் நடந்துள்ளது. அந்த மக்களின் குரலாக அர்ச்சுனா கதைத்தபடியினால் தான் அவருக்கு இவ்வளவு மக்கள் சப்போர்ட் இருந்திருக்கின்றது. ஆகவே அர்ச்சுனா ஓயக்கூடாது, இதை மீண்டும் மேற்கொண்டு செய்ய வேண்டும். அவரை பின்பற்றி சகல அரசு துறைகளிலும் இருக்கின்ற ஊழல்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த பாமர மக்களுக்கும் பஞ்சப்பட்ட மக்களுக்குமாக குரல் கொடுப்பவர்களுக்கு மக்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட்டை கொடுக்க வேண்டும். என்னுடைய ஆதரவு எப்பொழுதும் அர்ச்சுனா உண்டு. மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.